வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது பரிட்சைக்கு நேரமாச்சு. இன்னைக்கு பரிட்சைக்கு நேரமாச்சு பகுதியில ஆரூர் மண்ணின் மிகச்சிறந்த கணித ஆசிரியர்களில் ஒருவர், ஆண்டுதோறும் 100% தேர்ச்சிக்கு உறுதியளிக்கும் ஒரு பயிற்றுனர், வருடந்தோறும் 100க்கு 100 எடுக்கும் மாணவர்களின் எண்ணிக்கையை உயர்த்தும் ஒரு செயற்பாட்டாளர், மாணவர்களின் அன்பை ஏகமாக சம்பாதித்து வைத்திருக்கும் ஆசிரியர் MRS என்கின்ற திருமதி MR Suganthi அவர்கள் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நமக்கு மாணவர்களுக்கு டிப்ஸ் சொல்ல போறாங்க. வாங்க மாணவர்களே, கேட்டு பயன்பெறலாம்.
பட்டாம்பூச்சி FM நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் MRS. இது உங்களுக்கு மிகவும் பிடித்த பரீட்சைக்கு நேரமாச்சு நிகழ்ச்சி. இது மாணவர்களுக்கான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில ஒரு பாடப்பொருளை எப்படி எளிதில் மனப்பாடம் செய்யறது அப்படிங்கறத பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு குட்டி கதை. என்ன மாணவர்களே, கதை கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? சரி, நல்லா கவனிச்சு கதையை கேட்கணும், சரியா? ஒரு ஊர்ல குருசடை அப்படின்னு ஒரு சாமியார் இருக்காரு. அவர் கோயிலுக்கு போகலான்னு ஒரு நாள் பிளான் பண்றாரு. அன்னைக்கு காலையில சீக்கிரமே எழுந்திருச்சு வாசல்ல புள்ளிக்கோலம் போட்டுட்டு நல்ல தண்ணியில குளிச்சுட்டு முயல் வேகத்துல கோயிலுக்கு போறாரு. ஸ்ரீரங்கம் கோயில். அங்க நல்லா சாமி கும்பிட்டுட்டு திரும்ப வர்றாரு. வந்து உப்பு தண்ணியில கால் கழுவுறாரு. அங்க பார்த்தா பாம்பு வந்துருச்சு. சரின்னு பக்கத்துல இருக்கிற திடலுக்கு ஓடி போய் நிக்கிறாரு. அந்த திடல்ல பார்த்தா காட்டுப்பள்ளி வந்து பயமுறுத்துச்சு. அங்கேருந்து ஓடி போய் விவேகானந்தர் பாறையில நின்னுக்கிட்டு கை ரெண்டும் குவிச்சாரு. இவ்வளவுதான் கதை. கதை புரிஞ்சுதா? இப்போ வாங்க கதைக்கான விளக்கத்தை பார்ப்போம். குருசடை அப்படிங்கிறது ஒரு தீவோட பேர். அடுத்து புள்ளிவாசல் இன்னொரு தீவோட பேரு. குருசடை அப்படிங்கிற சாமியார் வாசல்ல புள்ளிக்கோலம் போட்டாரா? ஸோ குருசடை ஒரு தீவு, புள்ளிவாசல் இன்னொரு தீவு. நல்ல தண்ணியில குளிச்சாரா? மூணாவதா இருக்கிறது நல்ல தண்ணி தீவு. முயல் வேகத்துல ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போனாரா? முயல் தீவு, ஸ்ரீரங்கம் தீவு. ஸ்ரீரங்கம்ங்கிறது ஒரு தீவு. திரும்ப வரும்போது உப்பு தண்ணியில கால் நனைச்சாரா? பாம்பு வந்துச்சா? உப்பு தண்ணி தீவு, பாம்பன். அப்புறம் திடலுக்கு போனாரா? அங்க காட்டுப்பள்ளி வந்துச்சா? தீவு திடல், இன்னொன்னு காட்டுப்பள்ளி. இதுக்கு பயந்துட்டு விவேகானந்தர் பாறையில போய் நின்னாரா? விவேகானந்தர் நினைவு பாறை. கையை குவிச்சு நின்னாரா? கடைசியில குவிப்பில் தீவு. இதெல்லாம் என்னன்னு கேக்குறீங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான தீவுகளின் பெயர்கள். இது 10ஆம் வகுப்புல சமூக அறிவியல்ல முக்கியமான ஒரு வினா.
இந்த 11 தீவுகளையும் நம்ம நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு இந்த குட்டி கதையை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ அந்த தீவுகளின் பெயர்களை நம்ம வரிசையா பார்க்கலாமா? 1 குருசடை, 2வது புள்ளிவாசல், 3வது நல்ல தண்ணி தீவு, 4வது முயல் தீவு, 5 ஸ்ரீரங்கம், 6 உப்பு தண்ணி தீவு, 7 பாம்பன், 8 தீவுத்திடல், 9 காட்டுப்பள்ளி தீவு, 10வதா விவேகானந்தர் நினைவு பாறை, கடைசியா குவிப்பில் தீவு. புரிஞ்சுதா மாணவர்களே? இந்த நேரத்துக்கு உங்களுக்கு இந்த 11 தீவுகளின் பெயர்களும் மனப்பாடம் ஆயிருக்கும்னு நம்புறேன். All the best.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது பரிட்சைக்கு நேரமாச்சு. இன்றைய பரிட்சைக்கு நேரமாச்சு பகுதியில் மாணவர்களுக்கான ஆலோசனைகளை வழங்கியவர், மாணவர்களுக்கான சிறப்பு அறிவுரைகளை வழங்கியவர் திருவாரூர் சாய்ராம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியின் கணித ஆசிரியர் திருமதி MR Suganthi அவர்கள். இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
என்னங்கண்ணா ஆள் வர்றது கூட தெரியாம அவ்வளவு மும்பரமா படிச்சுட்டு இருக்கீங்களே, இது என்ன புக்குங்கண்ணா அது?
அம்னே, நம்ம கவிஞர் பார்வதி பாலசுப்ரமணியம் அவங்க எழுதின கூவாய் கருங்குயிலன்னு 125 ரூபாய்க்கு ஒரு புக்கு வந்திருக்கு சாமியோ.
அப்படிங்களா? அது எதை பத்தின புக்குங்கண்ணா?
கவிதை புக்கு தான்.
இது எப்படி இருக்குதுங்க?
இப்பதான் படிச்சுட்டு இருக்கிற, படிச்சு போட்டு சொல்றேன் கேளு.
சரி சரிங்க. இது எங்க வாங்கியாந்தீங்க, எப்படி வாங்கியாந்தீங்க?
ஆமா, நீ கொட்டுற முறையில தேடி புடிச்சு வாங்குறது ஒரு பக்கம் இருக்குட்டு, அவங்க நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ.
சரி சொல்லுங்க.
90 47 65 68 86 சாமியோ.
இது எப்ப பாரு ஒரே ஓட்டம் தான் உங்களுக்கு. இருங்க நான் சொல்றேன் சரியான்னு சொல்லுங்க. 9047656886 சரிதானுங்க?
அதேதான் அதேதான் அதேதான்.
நாமளும் வாங்கி போடலாம், இவங்களையும் வாங்க சொல்லிடலாம்.
ஆமாங்கோ, கேக்குறவங்க பூரா வாங்கி போடுங்க. வாங்கி போட்டு அவங்க கிட்ட படிச்சு போட்டு ரெண்டு வார்த்தை வாழ்த்து பேசி போடுங்க, அவ்வளவுதான்.
போடுறா போடுறா. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது உங்களை பரவசமாக்கும் FM. கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.